அவர் அவனிடத்தில் அன்பு கூர்ந்து இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு. அல்லேலூயா. தேவன் என்னை நேசிக்கிறார் என்பதை எப்படி அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னா, இன்னைக்கு சபை எப்படி அறிந்திருக்கு அப்படின்னா, என் தேவைகள் சந்திக்கப்பட்டால், எனக்கு நன்மைகள் கிடைத்தால், நான் விரும்பின காரியம் நடந்துச்சு அப்படின்னா தேவன் என்னை நேசிக்கிறாருங்க, தேவன் என்னை கைவிடல, தேவன் என்னை நேசிக்கிறார், ஆண்டவர் என்னுடைய தேவைகளை சந்திச்சிருக்கிறாரு அப்படின்னு சந்தோஷப்படுவான், சாட்சி சொல்லுவான். ஆனா தேவன் என்னை நேசிக்கிறார் இன்னொரு பக்கம் என்ன, இன்னைக்கு சபைக்கு போனேன், ஆண்டவர் என் குறைகளை அவர் சுட்டி காண்பித்தார், என் குறைகளை சுட்டி காண்பித்தார். இன்னைக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை என் ஆத்மாவுக்கு பிரயோஜனமா இருந்துச்சு. எனக்குள் மறைந்திருக்கக்கூடிய, என் இருதயத்தில் மறைந்திருக்கக்கூடிய குறைகளை தேவன் கண்டித்து உணர்த்தினார். சில சூழ்நிலைகள் வருகிற போது, இந்த சூழ்நிலை வந்த உடனே நான் எனக்குள்ளே இருக்கக்கூடிய குறைகளை உணர்ந்தேன், குறைகளை உணர்ந்தேன், என் இருதயத்துக்குள் மறைந்திருந்த அந்த குறைகளை உணர்ந்தேன் அப்படின்னு யாராவது சாட்சி சொல்லுவாங்க அப்படின்னா சாட்சி சொல்ல மாட்டாங்க. என்ன சாட்சி வரும்? ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்தார், ஆண்டவர் என்னுடைய தேவைகளை சந்தித்தார், நான் எதிர்பார்க்கல இந்த அற்புதம் நடந்துச்சு, நான் எதிர்பார்க்கல இந்த நன்மை எனக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி. யாராவது ஆண்டவர் இந்த சூழலை அனுமதிச்சு என்னுடைய குறைகளை உணர வைத்தார், இந்த குறையை உணர்ந்தேன், இன்னைக்கு என் ஆத்துமால இருக்கக்கூடிய குறைகளை உணர்ந்து அதை தேவன் நீக்கி இருக்கிறார், நான் பரிசுத்தவானாக பரிசுத்தமாக்கப்பட்ட ஒரு பாத்திரமா இருக்கிறேன் அப்படின்னு யாராவது சொல்லுவீங்கன்னா சொல்ல மாட்டோம். ஆனா தேவன் நம்மை நேசிப்பதற்கு என்ன அடையாளம் அப்படின்னா, யாரை கொண்டாவது நம்முடைய குறைகளை தேவன் உணர்த்துகிறார், அவர் கண்டிக்கிறார், குறைகளை குறித்து பேசுகிறார் என்று சொன்னால் அவர்களுக்குத்தான் அதிகமா நன்றி சொல்ல வேண்டும், ஆண்டவருக்கு அதிகமா நன்றி சொல்ல வேண்டும்.